ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel start to study. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, B Ed first year first செமஸ்டரில் இருக்க கற்பித்தல் கற்றல்ன்ற சப்ஜெக்டில் இருக்க ஒரு இம்பார்ட்டன்ட் கொஷின் பார்க்க போகிறோம். என்ன கொஷின், எந்த யூனிட் பார்த்தோன்னா, unit one ல இருக்கிற துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் கோட்பாடுகள், இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதோட பேசிக் கொஷின், பொருள்னா என்ன, வரையறைனா என்னன்றதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ லாஸ்ட்டாக போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பிளேலிஸ்ட் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த யூனிட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய கொஷின்ஸ் அப்லோட் பண்ணியாச்சு, எக்ஸ்ப்ளனேஷனோட அப்லோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்கல அப்படின்னாலுமே எல்லாத்தோட லிங்க்குமே பிளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த பிரின்சிபல்ஸ் ஆஃப் ஆக்டிவ் லேர்னிங் தனியாக வந்து உங்களுக்கு ஒரு ஃபைவ் மார்க்காக கேட்கலாம். அப்படி இல்லைனா துடிப்புடன் செயல்பட்டு கற்றல் டென் மார்க்கில் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து பொருள், வரையறை, கோட்பாடு இதெல்லாம் எழுதுனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து டென் மார்க்குக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ பேஜும் எலாபரேஷனாகவும் ஃபுல் மார்க்கும் உங்களுக்கு போடுவாங்க. டென் மார்க்ஸ்க்கு at least nine nine and ஹாஃபாவது போடுவாங்க. அதனால டென் மார்க்ஸை கேட்டாங்கன்னா ஃபுல்லாக எழுதுங்க. இல்லை ஃபைவ் மார்க்ஸாக கேட்டாங்கன்னா இந்த பிரின்சிபல்ஸ், இந்த கோட்பாடுகள் மட்டும் எழுதுனா போதும். ஃபஸ்ட்டு கோட்பாடு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கற்றல் என்பது கற்பவர் தாம் பெறும் தகவல்களை பொருளுடைய தாக்கிடும் செயலாகும். இது என்ன அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பேசிக்காக நமக்கு சில நாலேஜஸ் இருக்கும். அந்த நாலேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செயல்படுறதுக்கான நாலேஜாக ஒவ்வொரு பர்சனுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ எனக்கு இருக்கிற நாலேஜ் மாதிரி என் கூட இருக்கிறவங்களுக்கு இருக்கும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு விஷயத்த ஒரு ஒரு கோணத்தில் பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது புதுசாக நம்ம டெய்லியுமே ஒரு விஷயத்த கற்றுக்கொண்டே இருப்போம். நம்ம புதுசாக ஒரு விஷயத்த க நம்ம லேர்ன் பண்ணும்போது பழைய விஷயம் தவறு நமக்கு தோணுச்சு அப்படின்னா அதை அகற்றிட்டு புதுசாக நம்ம பெறும் தகவல்களை வந்து ஸ்டோர் பண்ணுறது. ஸோ அதான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான மீனிங். இங்கேயும் அதான் கொடுத்துருப்பாங்க. ஏற்கனவே பெற்றுள்ள தகவல்கள் புதிதாக பெறும் தகவல்களுக்கு முற்றிலும் முரணாக இருந்தால் ஏற்கனவே உள்ளவற்றை அகற்றி புதிய கருத்தன்மையை ஏற்படுத்திடும் கற்றல் என்னும் செயலில் நடைபெறுகிறது. இது எல்லாமே லேர்னிங் அப்படின்ற ஒரு விஷயத்துல தான் நடக்குது. அதனால இதை இந்த இடத்துல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுருங்க கூறின் அறிவு கட்டமைப்பை உருவாக்கி கொள்ள உதவும் செயலே கற்றல் ஆகும். கற்றல்னா என்னன்றதுக்கான ஃபுல்லாக நம்ம ஒரு டாபிக்ஸ் போட்டாச்சு. கற்றல்னா என்ன, கற்பித்தல்னா என்னன்னு தனித்தனியாக வீடியோஸ் போட்டாச்சு. ஸோ நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே, செகண்ட் டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருத்துக்களை கற்றலும் ஏதேனும் ஒன்றை செய்திட கற்றலும் இரு வெவ்வேறு செயல்பாடுகள் ஆகும். லேர்னிங் ஃபேக்ட்ஸும் லேர்னிங் டு டூ சம்திங்கும் வேறு வேறு செயல்பாடுன்னு சொல்கிறாங்க. எக்ஸ்ப்ளனேஷனோட பார்க்கும்போது கிளியராக புரியும். இதுல இருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் வந்து சில விஷயத்தை கற்று வச்சுருப்பாங்க.
அந்த கற்றுக்கிட்ட விஷயத்தை வச்சு எல்லா ப்ராப்ளமையும் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு கிடையாது. சில ப்ராப்ளத்தை சால்வே பண்ண முடியாது. அது ஏன் அப்படின்றது வந்து இந்த கோட்பாடு சொல்லுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக சொல்லிட்டாங்க. செகண்ட் பாயிண்ட்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் தாம் கற்றவற்றை வெற்றி வெற்றிகரமாக பயன்படுத்த வேண்டுமானால் அதனை செய்து பார்த்து சரியா தவறா என்னும் ஃபீட்பேக் ரொம்ப முக்கியம். பெறுவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருக்க வேண்டும். நம்ம வந்து எக்ஸாம் வந்து நமக்கு இன்னைக்கு டீச் பண்ணுறாங்க அப்படின்னா நாளைக்கே நமக்கு எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. அப்படி நம்ம நாளைக்கே எக்ஸாம் நமக்கு வைக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான ப்ராக்டிஸ்லாம் நம்ம கொடுத்துட்டே இருப்பாங்க. நமக்கு டெஸ்ட் வச்சு பார்ப்பாங்க, கொஷின் வந்து ரிவைஸ் பண்ண சொல்லுவாங்க, நம்ம நிறைய கொஷின் கேட்பாங்க. இதோட ஃபீட்பேக்லாம் வச்சுட்டு தான் இவங்களுக்கு நாளைக்கு டெஸ்ட் வைக்கலாமா வேணாமான்னு டீச்சர்ஸ் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ அதை தான் இங்கேயும் சொல்ல வராங்க. நாம் ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணிட்டோம் நமக்கு தோணிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த பிரச்சனை என்னைக்கு வந்தாலும் சால்வ் பண்ணுவோன்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கக்கூடாது. அது நம்ம ஆல்ரெடி முன்ன பின்ன செஞ்சு பார்த்துருக்கணும். அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ்னால் முன்னாடி திருத்தி பார்த்துருக்கணும். இந்த மாதிரியான ஃபீட்பேக்ஸு இந்த மாதிரியான கரெக்ஷன்ஸ்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா லைஃப்பில் இந்த ப்ராப்ளம் எப்போ வந்தாலும் என்னால் சால்வ் பண்ண முடியும்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கற்று வச்சுட்டு இது ரிலேட்டடாக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் சால்வ் பண்ணுவேன்னு ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட் பாயிண்ட், சிக்கலுக்கான தீர்வு அல்லது விடை எத்தகைய சூழலில் மட்டும் பொருந்தும் என்பதை அறிந்திருந்தால் அவசியமாகும். அறிந்திருந்தால் அவசியமாகும். என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ப்ராப்ளம் என்ன எவ்வளோ பெருசுன்றது ரொம்ப முக்கியம். அதுக்கு இதான் ஆன்சரான்னு தெரிஞ்சுக்கிறது அதை விட முக்கியம். நிறைய பேர் என்ன செய்வாங்க அப்படின்னா யோசிக்காமலே இந்த விஷயத்துக்கு இது பண்ணால் சரியாகும்னு நினச்சி செஞ்சு அது நிறைய இடத்துல ஃபெயிலியரும் ஆயிருக்கு. ஸோ அப்போ இது ரெண்டுத்தையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கற்றல் அப்படின்ற ஒரு விஷயத்தினால மட்டும்தான் முடியும். ஸோ காமனாக அந்த பாயிண்ட்டுக்கு தான் வராங்க. அண்ட் then third point என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கற்றவற்றில் சில அவற்றோடு தொடர்புடையவற்றிற்கு மட்டுமே பொருந்துவதாக இருக்கும், வேறு சில பிற சூழல்களிலும் பயன்படுத்திட கூடியவையாக இருக்கும். ஸோ இது என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கலாம். இக்கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கற்றல் நிகழ்வில் பெறப்பட்ட அனுபவத்தை பிறதோரு கற்றல் நிகழ்விற்கு எடுத்து சென்று கையாளும் திறனை மாணவர்களிடம் வளர்த்திடுவதன் முக்கியத்துவத்தை தெரிகிறது. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கற்றல் நிகழுது அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம லேர்ன் பண்ணுறோன்னா அதுக்குன்னு சில அனுபவத்தை நம்ம வச்சுருப்போம். இப்போ நான் மேக்ஸ் லேர்ன் பண்ணுறேன்னா அதுக்கு சில லேர்னிங் மெத்தட்ஸை வந்து நான் ஃபாலோ பண்ணியிருப்பேன், சில எக்ஸ்பீரியன்ஸை நான் வந்து தெரிஞ்சு வச்சிருப்பேன். இப்போ இங்கிலீஷ்னு வரும்போது அதுக்கு சில லேர்னிங் மெத்தட்ஸ் அண்ட் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸும் எனக்கு இருக்கும். தமிழ், ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அனுபவத்தை வந்து எனக்கு கொடுக்கும். இது வந்து நான் உங்களுக்கு சப்ஜெக்ட் வைஸாக சொல்கிறேன். இது மட்டும் இல்லை, நீங்கள் வாழ்க்கையில் கூட சில விஷயத்தை நீங்கள் கத் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவம் அடுத்த விஷயத்தை நம்ம செய்யால க நம்ம செய்யறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது ஏற்கனவே பண்ண அந்த விஷயத்தை கையாளுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சில இடத்துல அது ஈஸி இல்லாமல் இருக்கும். ஏன்னா நம்ம முன்னாடி அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க மாட்டோம்.
அண்ட் then fourth point, தனித்திருந்து கற் கற்பதை காட்டிலும் பிறரோடு இணைந்து கற்கும்போது அதிக அளவு கற்றல் நடைபெறும் வாய்ப்பு அதிகம். நம்ம வந்து தனியாக படிக்கும் போது நிறைய டிஸ் டிஸ்ட்ராக்ஷன் வந்து நமக்குள்ளே வரலாம். மொபைல் ஃபோன்லேருந்து கால்ஸ் வரலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு நிறைய சிந்தனைகள் ஓடிட்டே இருக்கலாம். ஆனால் பிறரோடு சேர்ந்து படிக்கும்போது நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகணும்னு நினச்சாலும், நம்ம வந்து அதுலேருந்து வழி மாறி போகணும்னு நினச்சாலும், நம்ம கூட இருக்கிறவங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணும்போது சரி அவங்களுக்காகவாவது படிக்கணும், இல்லை அவங்க படிக்கிறாங்களே நாமளும் படிக்கணுன்ற ஒரு ஒரு க்யூரியாசிட்டியாக இருக்கட்டும், இல்லை ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு அது மூலியமாக வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு இந்த கோட்பாடு சொல்லுது. தனித்து கற்றலில் பழக்கப்பட்ட ஆசிரியர்கள் இக்கோட்பாட்டினோடு உடன் முடியாவிட்டாலும் பல்துறை ஆய்வு முடிவுகள் மாணவர்கள் இணை இணைந்து கற்றலின் சக்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இதை வந்து மோஸ்ட்டாக வந்து டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் சேர்ந்து படிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க படிக்க மட்டும் மாட்டாங்க, நிறைய கதை பேசுவாங்க. படிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு கதை பேசலாம். இல்லைன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே உட்காந்துட்டு அந்த டிஸ்கஷன்ன்றது வேற மாதிரியான ஒரு முடிவுக்கு போகலாம். அதனால இதை மோஸ்ட்லி வந்து இதை வந்து ஆசிரியர்கள் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இதை பல ஆராய்ச்சி முடிவுக்கு அப்புறம் இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஏற்றுக்கொள்கிறாங்க. ஏன்னா இணைந்து படிக்கும் போது நிறைய நல்ல விஷயமும் நடக்குது அப்படின்றத அவங்க ஏற்றுக்கொள்ள முடியுது. அண்ட் then last point, தமது எண்ணங்களை தெளிவுபட வெளிப்படுத்த வெளிப்படுத்துவதாலும் சக மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களிடம் விளக்குதலும் பொருளுணர்ந்து கற்றலுக்கு துணை சேர்க்கின்றன. இக்கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கோங்க, கருத்துக்களை அதன் மொழி நடையில் பேசி பழகுவது அக்கருத்துக்களை நன்கு கற்றுக்கொள்ள வழிகோல்கிறது. அதாவது பாட கருத்துக்களை சொல்லி பார்ப்பது, எழுதி பார்ப்பது போன்றவை பாட க கருத்துக்களை நன்கு புரிந்து கொள்ள உதவுகின்றன. நான் படிக்கும்போது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இந்த ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட்டு, இந்த ஜாகிரஃபி சப்ஜெக்ட்லாம் ரொம்ப போரிங்காக இருக்கும். அப்போது எங்களோட ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபி மேம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தூக்கம் வந்துடக்கூடாதுன்றதுக்காகவே எந்த ஒரு சப்ஜெக்ட் எடுத்தாலுமே, எந்த ஒரு லெசன் எடுத்தாலுமே எங்களையே ரீட் பண்ண சொல்லுவாங்க. ஒரு எந்த நேரத்தில் ஒருத்தவங்க ஸ்டாப் பண்ண சொல்லிட்டு அடுத்தவங்களை வந்து ஸ்டார்ட் பண்ண சொல்லுவாங்கன்னே தெரியாது. அப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப வந்து என்ன பண்ணுவோம், கான்ஷியஸாக இருப்போம். எந்த இடத்துல வந்து விடுறாங்களோ அந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணுமே, யாரை வேணாலும் எழுப்பி கேட்பாங்களே அப்படின்ற ஒரு ஆர்வம் அந்த பாடத்தை கவனிக்கிறதுக்கு எங்களுக்கு உள்கொண்டு செல்ல வைக்கிது. இது ஏன் இங்கே சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்த சொல்லி பார்க்கறதும் எழுதி பார்க்கறதுமே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாடம் புரியலனா கூட நமக்கு அது மனசில் போய் பதிவாகுது. ஸோ அதை தான் இந்த கோட்பாடும் சொல்ல வருது. ஸோ இந்த அஞ்சு கோட்பாடுமே வந்து பார்த்தீங்கன்னா துடிப்புடன் செயல்பட்டு கற்றலுக்கான கோட்பாடுகள். இந்த அஞ்சு கோட்பாடில் உங்களுக்கு ஏதாவது கன்ஃபியூஷனோ டவுட்டோ இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஜெக்டில் வேறு எந்த கொஷின் உங்களுக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, இல்லை நீங்கள் டீச் பண்ணால் நல்லாயிருக்கும்னு உங்களோட சஜஷன் இருக்கும், அதுக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் எ வீடியோ.